அடுத்த கொண்டு செல்வா, அடுத்த நம்பரை கொண்டு வா. ஒவ்வொரு மாட்டுக்கும் இருபுறமும் சேர்ந்து போடுது ஐயா. நம்பர் 11 பச்சிகாரப்பள்ளி பாஞ்சாலி அமரா தட்டி விடுவா, தட்டி விடு. ஃபுல்லா ரைட் வரா. பச்சிகாரப்பள்ளி பாஞ்சாலி அம்மன் ஒரு தட்டி விடுவா. ரைட் உஷா தலைவா. வருகின்ற டோக்கன் நம்பர் 11 பச்சிகாரப்பள்ளி பாஞ்சாலி அம்மா கொண்டு வா, தட்டி விடு. வருகின்ற காலை right side right side right side right side right side
அபாரமா போகுது. போடு கைய, போடு கைய. ரைட் சைடு, ரைட் சைடு பிரமாதமா போகுது. 11ஆம் நம்பர் காலை சென்ற நேரம் சரியாக 10 செகண்ட் 04.10 செகண்ட் 04. Raju, Raju sound service. இந்த மைக்கை கொஞ்சம் ஏத்த. Raju sound service, Raju, Raju ஒளி ஒளி அமைப்பாளர் ராஜு, ராஜு இப்ப ஏத்துறா கொஞ்சம் சவுண்டை ஏத்த.
கொஞ்சம் தள்ளிடாத.
ராஜு சவுண்ட் சர்வீஸ் உன்னை கொஞ்சம் ஏத்தியோ. ராஜு சவுண்ட் சர்வீஸ் கொஞ்சம் ஏத்த, சவுண்ட் ஏத்த. எங்க ஏத்துற? தூக்க, உன்னை தூக்கு.
டோக்கன் நம்பர் கொண்டு வா. அடுத்த கொண்டு வா, அடுத்த கொண்டு வா. டோக்கன் நம்பர் நம்பரை கொண்டு வா. அன்னச்சை உன்னுடைய நம்பர் நச்சை நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் நம்பரை கொண்டு வா. 1 முதல் 50 வரை முதல் பேச கொண்டு வா. Token number please, token number please, நம்பரை கொண்டு வா.
தள்ளுறதுக்கு போறாரு.
அடுத்த கொண்டு வா. ஒரு கால போச்சனா உன்னை ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஒரு இடத்துக்கு முன்னாடி உன்னை ரெடி பண்ணி வச்சுக்கோ. அடுத்த இடத்த கொண்டு வா, அடுத்த இடத்த கொண்டு வா. தயவு கூர்ந்து ஒரு மாட்டுக்கு பின்னாடி இன்னொரு மாடு ரெடியா வச்சுக்க தலைவா. வருகின்ற கோலை, வருகின்ற கோலை, வருகின்ற கோலை 45 கோலை கிருஷ்ணகிரி 9 ஆர்மி ரைட் சைடு டோக்கன் நம்பர் 45 45 கோலை ரைட் சைடு சார். கிருஷ்ணகிரி 9 ஆர்மி, கிருஷ்ணகிரி 9 ஆர்மி கொண்டு வருவா. வருகின்ற கோலை டோக்கன் நம்பர் 45 45 கோலை கொண்டு வா. ரைட் சைடு, ரைட் சைடு 45 கோலை.
நம்பர் 45 உள்ள ரைட் வருவா. கிருஷ்ணகிரி ஒன் மேன் ஆர்மி உள்ள ரைட் வரா. வார ஓரம் வலது பக்கம் இருபுறமும் சேர்ந்து போற ஐயா. நம்பர் 45 கிருஷ்ணகிரி ஒன் மேன் ஆர்மி வார ஓரம் வலது பக்கம் உள்ள ரைட் வருவா. நம்பர் 45 கிருஷ்ணகிரி ஒன் மேன் ஆர்மி இருபுறமும் சேர்ந்து போற ஐயா. தட்டி விடுவா. நம்பர் 45 நம்பர் வேலை கிருஷ்ணகிரி மீண்டும் மீண்டும் ஒன் மேன் ஆர்மி உள்ள ரைட் வரா. தட்டி விடு.
வருகின்ற டோக்கன் நம்பர் 45 வேலை 45 ரைட் சைடு கொண்டு வா, தட்டி விடு, கொண்டு வருவா. Krishnagiri one man army, Krishnagiri one man army 45 number காலை. அப்பப்பா right side Right side right side right side போடு கைய, தைரியமா போடு, தாராளமா போடு. 45 நம்பர் காலை தெருவுல வீதியில ஆப்பிள்ல புள்ள ரைட் சைடு. ஓடிய வேகம் 10 செகண்ட் 40 பாயிண்ட். 10 செகண்ட் 40 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் கொண்டு வா,
அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் ப்ளீஸ். நேம்பரை கொண்டு வா. 9 நம்பர் காலை. வருகின்ற காலை மல்லப்பள்ளி ராணா கலர் காலை. டோக்கன் நம்பர் 9 மல்லப்பள்ளி ராணா செங்கடமெல்லாம் வெற்றியோட போட்டு பரிசு ஒன்று காலை. ரைட் சைடு
கண்டிப்பா ஆடிக்கிறதா
Marudhapalli Rana right side right side sir. கண்டிப்பா ஆடுங்க. சேர்ந்து கை போற, சேர்ந்து கை போற. வருகின்ற கோடை டோக்கன் நம்பர் 9 கோடை Marudhapalli Rana Rana right side sir கொண்டு வா.
நம்பர் 1 நம்பர் மாவட்ட மஞ்சள் நாச்சகத்தை தலைவருடைய மாடு செல்வம் ஐயாவுடைய வாடை மரியப்பள்ளி மீண்டும் ராணா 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 ரைட் போய் சன்ட்ரேரா ரைட் போய் சன்ட்ரேரா. கட்டாயமா ஆள் அடிக்கிற மாடு தலைவா, கட்டாயம் ஆள் அடிக்க தட்டி.
சண்டை சண்டை சண்டை. பின்னாடி இருந்து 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 பின்னாடி இருந்து. ஓடிய வேகம் 10 செகண்ட் 0.
இது போன மாடு அட்டை இல்ல, அட்டை இல்ல.
கோணமந்திரம் மாடு சொல்லுவா. கோணமந்திரம் அந்த இடத்துல முடி. யார் யா சும்மா கிரை ஏறத விட்டவன்? நம்பர்ல ஏறுத யார் யா விட்டது?
நம்பர் 9 மீண்டும் மீண்டும் மஞ்சள் சங்கத்தின் தலைவர் செல்வம் ஐயாவுடைய காலை மருதப்பள்ளி ராணா.
Right side, right side, right side, right side, right side, right side. Number 9 புள்ள ரைட் சைடு. போடு கைய, தைரியமா போடு, தில்லு இருந்தா போடு. 9 செகண்ட் 50 பாயிண்ட். 9 செகண்ட் 50 பாயிண்ட்.
மாவட்ட தலைவர் செல்வம் ஐயா ராணாவுக்கு வாழ்த்துக்கள் தலைவர்.
அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் டோக்கன் நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா. அண்ணச்சை உன்னுடைய நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா தெளிவா. டோக்கன் நம்பர் ப்ளீஸ். டோக்கன் நம்பரை கொண்டு வா. அடுத்தது கொண்டு வா. அடுத்த நம்பரை கொண்டு வா தெளிவா. எங்கள் பெருகோணமொழி கிராமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து காலைக்கு சொந்தவர் ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவை காண வந்துள்ள அனைத்து ரசிகர்களுக்கும் எங்கள் பெருகோபனப்பள்ளி ஊர் மக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக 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 என அன்பு வருகின்றார். கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா.
நம்பர் 19 திப்பம்பட்டி ராணியம்மா ராணி மகா ராணி தெருவுக்கு ராணி புதுசு கண்ணா புதுசு திப்பம்பட்டி மகா ராணி புள்ள லெப்ட் வந்துருவா, புள்ள ரைட் வரும். சாரி ரைட் நம்பர் 19 திப்பம்பட்டி. மீண்டும் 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 ராணியம்மா ராணி மகா ராணி புள்ள ரைட் வந்துருவா. வார வாரம் வலது பக்கம் நம்பர் 19
வருகின்ற கோரை டோக்கன் நம்பர் 19 திப்பம்பட்டி மகாராணி திப்பம்பட்டி கோலை திப்பம்பட்டி மகாராணி ரைட் ரைட் சார். வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 19 கோலை நம்பர் 19 திப்பம்பட்டி மகாராணி ரைட் ரைட் சார். கொண்டு வந்துடுவா, தட்டிவிடு. ரைட் சைடு டோக்கன் நம்பர் 19 கோலை நம்பர் 19 திப்பம்பட்டி மகாராணி ரைட் சார். தட்டிவிட உடுவாசியம்.
19 நம்பர் காலை 19 right side, right side, right side. Number 19 ரைட்ல போறோம். தெருவில் right side, right side, right side. ஓடிய நேரம் சரியாக 10 செகண்ட் 90 பாயிண்ட். 10 செகண்ட் 90 பாயிண்ட்.
அடுத்த நம்பரை கொண்டு வா. அடுத்த நம்பரை கொண்டு வா. அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் ப்ளீஸ். நம்பரை கொண்டு வா. அங்கச்சை உன்னுடைய நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் அடுத்த நம்பரை கொண்டு வா. அடுத்த காலை கொண்டு வா. அடுத்த மாடை கொண்டு வா.
நம்பரை கொண்டு வா, கொண்டு வா நண்பா. ஒரு இடத்துக்கு முன்னாடி இன்னொரு ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஒரு காலைக்கு முன்னாடி இன்னொரு காலை ரெடியா வச்சுக்கோ தலைவா. டோக்கன் நம்பரை கொண்டு வா. அண்ணாச்சை ஒன்னு நம்பர் அண்ணாச்சை கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பர் பிளீஸ், நம்பரை கொண்டு வா. எங்க கொண்டு வா. என்ன தைக்கம், என்ன தாமதம், கொண்டு வா சீக்கிரம்.
கொண்டாரப்பள்ளி முருகா, பிசு போடுற முருகா, மாடு வந்துச்சா அடிமண்டு வாப்பா. கொண்டாரப்பள்ளி முருகா மாடு வந்துச்சா பிசு முருகன் அடிமண்டு வாப்பா. அடுத்த பேர் வா, அட்டா பேர் வா. கொண்டாரப்பள்ளி முருகா மாடு வந்துச்சா பிசு எடுத்து வா.
அடுத்த நம்பரை கொண்டு தலைவா. டோக்கன் நம்பர் பிளீஸ் அண்ணாச்சை.
நம்பர் 12ஆம் நம்பர் வாழை ஆவலோடு எதிர்பார்த்த மாடு திருப்பத்தூர் மாவட்டம். மீண்டும் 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 பெரியகுப்பா பிளாக் சுனாமி, பிளாக் சுனாமி நம்பர் 12. சந்தனமெல்லாம் வெற்றிட போட்டு பல பல பிரச்சனை தட்டி சென்ற காலை பாரி காலை உள்ள ரைட்டு போவா. கட்டாய ஆளடிக்கு தலைவா, கட்டாய ஆளடிக்கும். நம்பர் 12 பெரியகுப்பா பிளாக் சுனாமி உள்ள ரைட் வரும். தட்டி விடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 16 காலை Periyakuppam black tsunami, Periyakuppam black tsunami right side sir. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 12 நம்பர் காலை நம்பர் 12, நம்பர் 12 நம்பர் காலை கொண்டு வா, கொண்டு வா. Periyakuppam black tsunami, Periyakuppam black tsunami token number 12 கொண்டு வா தலைவா. Periyakuppam black tsunami right side sir, உள்ள ரைட் சைடு.
கொஞ்சம் வேகமா விரைந்து வருவா. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு தென்னங்கண்டு கட்டாயம் இலவசமா வழங்குறாங்க. வழங்கும் அன்புலட்சம் கியூட் பாக்ஸ் நம்பர் 12 தட்டி விடுவா. உள்ள ரைட் வர பெரிய முத்தம் பிளாக் சுனாமி உள்ள ரைட் வர தட்டி விடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 12 நம்பர் காலை நம்பர் 12 12 12 right side, right side.
12ஆம் நம்பர் காலை ரைட்ல போறோம். Right side, right side, right side, right side, right side. தைரியமான காலை, திறமையான காலை. 9 செகண்ட் 14 பாயிண்ட். 9 செகண்ட் 14 பாயிண்ட்.
பெரிய குப்பா பிளாக் சுனாமி பாய் வாழ்த்துக்கள் போ.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 48 நம்பர் காலை எஸ்பி மயிலம்பட்டி திரௌபதி காலை ரைட் சைடு.
எஸ்டி மயிலம்பட்டி காளை, எஸ்டி மயிலம்பட்டி ரோமதி கொண்டு வா. ரைட் சைடு 48ஆம் காளை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 48ஆம் காளை எஸ்டி மயிலம்பட்டி காளை கொண்டு வா ரோமதி. கல்யாணம் கொடி உள்ள வருகின்ற காளை எஸ்டி மயிலம்பட்டி ரோமதி 48ஆம் காளை, 48ஆம் காளை கொண்டு வா. Right side sir, right side ST Mayilampatti, Mayilampatti Draupadi கொண்டு வா. உடியா சீரா, உடியா சீரா, ஒரு கவுண்டர் தட்டிவிட.
48 நம்பர் காலை மயிலம்பட்டி காலை SGM Draupadi அம்மா.
சண்டை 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 சண்டை. அங்க போயிட்டு ரைட் சைடு சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை, அற்புதமான காளை. சென்ற நேரம் சரியாக 10 செகண்ட் 86 பாயிண்ட். 10 செகண்ட் 86 பாயிண்ட்.
நம்பர் 35 ஏஞ்சலி குட்டிப்புலி குருச்சா சூறாவளி. நம்பர் 35 35 நம்பர் காலை மகாதேவ கொல்லவி குட்டி புலி குருச்சா சூறாவளி. உள்ள ரைட் வந்துடுவா, உள்ள ரைட் வரா, தட்டி விடுவா. எம்ஜெல்லி குட்டி புலி குருச்சா சூறாவளி உள்ள ரைட் வரா. நம்பர் 35 நம்பர் காலை உள்ள ரைட் தட்டி விடு. பெருவேப்பனப்பள்ளி சிங்கார கிராமத்துடைய எருதுவிடும் திருவிழாவை நேரில் கண்டுகளிக்க முடியாத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நேரடியாக யூடியூப் சேனல் வழியாக ஒளிபரப்பு செய்யும் KS Venkat Vilas, TN24 Sakthi Vilas, Kalaiyan காவலன் கிரிஷ் மற்றும் நண்பன் விஜய் அனைத்து நண்பர்களுக்கும் தான் சிவா வேலூர் மாவட்ட காளையின் காவலன் ரசிகருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்பர் 35 மகாதேவ கொல்லவி குட்டி புலி குருச்சா சூறாவளி உள்ள ரைட் வந்துடுவா, ரைட் தட்டி விடு.
35 வரை சோறா right side, right side, right side,
Right side, right side, right side. அப்பா ரைட் சைடு. அங்க போயிட்டு சண்டை சண்டை சண்டை. லெப்ட் அங்க போய் லெப்ட். சென்ற நேரம் 9 செகண்ட் 69 பாயிண்ட். 9 செகண்ட் 69 பாயிண்ட்.
வாழ்த்துக்கள் தலைவர் மகாதேவ கொல்லவி குட்டிப்புலி சூறாவளிக்கு வாழ்த்துக்கள். அடுத்த அட்டை ஏனா
வருகின்ற காலை உள்ளூர் தினேஷ்குமார் ஐயாவுடைய காலை, தினேஷ்குமார் ஐயாவுடைய காலை கொண்டு வா, தட்டுவிட. உள்ளூர் காலை தினேஷ்குமார் ஐயாவுடைய காலை கொண்டு தெரியுமா?
தயவு கூர்ந்து அட்டகர மாடை மட்டும் விடுதலைவா. இந்த உள்ளூர் காலை சும்மா விடுற மாடெல்லாம் சாயந்தரம் 4 மணி கூடு.
உள்ளூர் காலை சண்டை சண்டை. அட யார் அவன் விட்டவன் நேரத்துக்கு உள்ளூர் இருந்து சண்டையில போயிருக்குது. மாட அடிச்சுன்னு போயிருவேன். உள்ளூர் இருந்து உண்டு இதுதான் கிடைச்சிச்சா? வேற ஊர்ல என்ட்ரி பீஸ் கட்டி விடுறோம். வந்துட்டான் விடுறதுக்கு மணி 2 மணில இருந்து நின்னுக்கிறான் லைன்ல. அத்தை ஊர்ல இத்த விடுறான்.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 37 நம்பர் காலை. வருகின்ற காலை வீரமலை வீரராஜ் பாக்யராஜ் கொண்டு வா. 37 வீரமலை பாக்யராஜ் 37. லெப்ட் சார் லெப்ட் 37 நம்பர் காலை. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 37 கொண்டு வரலாம்.
நம்பர் 37 நம்பர் காலை வீரமலை வீரப்பா பம்பகாரா பாகிராஜ், பம்பகாரா பாகிராஜ். உள்ள லெட்டூரா தருவா, உள்ள லெட்டூரா பம்பகாரா பாகிராஜ் வீரமலை வீரப்பா உள்ள லெட்டூரா. நம்பர் 37 நம்பர் காலை வார வாரம் இடது பக்கம். நம்பர் 37 வீரமலை வீரப்பன் பம்பகாரா பாகிராஜுடைய மாடு உள்ள லெட்டூரா. தட்டி விடு தலைவா, தட்டி விடு.
வருகின்ற காலை 37 வீரமலை வீரப்பன் பம்பகார பாக்யராஜ் ஐயாவுடைய காலை லெப்ட் சார். ஆப சண்டை சண்டை
37 சண்டை சண்டை. Right side right side right side right side right side. தைரியமான காலை, திறமையான காலை. ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 48 பாயிண்ட். 9 செகண்ட் 48 பாயிண்ட்.
பம்பகாரா பிரமாதமா போச்சு. வாழ்த்துக்கள் போ. பம்ப நல்லா அடிச்சு விட்டு பட்ட கலப்பிருக்க தலைவா, வாழ்த்துக்கள் போ.
அடுத்த நம்பர் கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் நேம்பரை கொண்டு தலைவா, நேம்பரத்தை கொண்டு வா. அடுத்த நம்பர் கொண்டு வா. அடுத்த நம்பர் நேம்பர் நேம்பர் 4 நம்பர் வரை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 4.
மேல்மருத்துவட்டி மாரியம்மா வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 4 காலை மேல்மருத்துவட்டி மாரியம்மா கொண்டு வா தட்டிவிடு. மேல்மருத்துவட்டி காலை மாரியம்மா லேட்டு சார் புலவத்து டோக்கன் நம்பர் 4 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 4 நம்பர் காலை மேல்மருத்துவட்டி மாரியம்மா மேல்மருத்துவட்டி மாரியம்மா கொண்டு வா சீரம் தட்டிவிட.
நம்பர் 44 மேல் மரசம்பட்டி மீண்டும் மீண்டும் அம்மன் காலை மாரி அம்மன் உள்ள லெட்டூர் தலைவா உள்ள லெட்டூரா. நம்பர் 44 நம்பர் 4 நம்பர் காலை மேல் மரசம்பட்டி மீண்டும் அம்மன் மாரி அம்மன் உள்ள லெட்டூரா தட்டு தலைவா. நம்பர் 4 நம்பர் காலை மேல் மரசம்பட்டி மீண்டும் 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 அம்மன் காலை மாரி அம்மன் உள்ள லெட்டூரா தட்டு தலைவா. இருவரும் சேர்ந்து போடு ஐயா. நம்பர் 4 மேல் மரசப்பட்டி மாரியப்பன் மீது மாரி அம்மன் மீது தட்டிவிடு.
ஆஹா, நம்பர் 4 நம்பர் காலை லெப்ட் சண்டே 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 அங்க போயிட்டு ரைட் சைடு நம்பர் 4 ரைட் சைடு மந்தையில் ரைட் சைடு ஓட்டிய நேரம் 10 செகண்ட் 18 பாயிண்ட் 10 செகண்ட் 18 பாயிண்ட்.
வருகின்ற காலை 8 நம்பர் காலை டோக்கன் நம்பர் 8. வருகின்ற காலை கந்திகுப்பம் காலபைரவ கம்பீர் ராணி கொண்ட தலைவா. வருகின்ற காலை 8 நம்பர் காலை Kandikuppam left sir left sir Kandikuppam Kalabhairava Guru sir Gambhir Rani கொண்டு தலைவா. டோக்கன் நம்பர் 8 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 8 நம்பர் காலை கந்திகுப்பம் காலபைரவா குரு சார் கம்பீர் ராணி கொண்டு வா தட்டுவிடு. 8 நம்பர் காலை உள்ள லெப்ட் சார்.
நம்பர் 8 தாத்தா கந்திகுப்பம் காக்கும் கடவுள கால பைரவா குருச்ச கம்பீர் ராணி 8 left 8
Left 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 sir left left போட கைய தைரியமா போடு. 8ஆம் நம்பர் காலை லெப்ட் சென்ற நேரம் சரியாக 10 செகண்ட் 64 பாயிண்ட் 10.64 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் ப்ளீஸ். நம்பரை கொண்டு தலைவா. Token number
சொல்லுவாண்டு ராக்கெட் ராணி, சொல்லுவாண்டு ராக்கெட் ராணி. நம்பர் 38, 38 ரைட்ல ஒரு தலைவா. நம்பர் 38 நம்பர் வேலை சொல்லுவாண்டு ராக்கெட் ராணி. உள்ள ரைட் வரும், ரைட் சைடு வார ஓரம் வலது பக்கம் உள்ள ரைட்ல போவாரு. நம்பர் 38 சொல்லுவாண்டு ராக்கெட் ராணி. தட்டி விடு தலைவா, தட்டி விடு. உள்ள ரைட் வரும்,
Left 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 sir, left sir. 49ஆம் number காலை லெப்ட். திரும்பிச்சு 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 திரும்பிச்சு. கலாட்டா காலை, கலாட்டா காலை. ஒரு பையன் நிக்கல தெருவுல, மஞ்சள ஒரு பையன் நிக்கல. கோமணத்தை காணோம், அண்ணா கவுர காணோம், சட்டிய காணோம், சட்ட மேல ஓரம்.
அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா.
அது கணக்கெடுக்கப்படவில்லை. ஓ எருதுகாரன் கோவிந்தா கோவிந்தா.
நம்பர் 46 நம்பர் வேலை. நம்பர் 46 அவனோடு எதிர்பார்த்த மாடு சென்றவெல்லாம் வெற்றி பெற்று பல பல பரிசுகளை தட்டி சென்ற மாடு கிட்டம்பட்டி பாஸ் பை பாஸ். மீண்டும் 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 கிட்டம்பட்டி பைபாஸ் குறிச்ச மேஸ்திரி சரவணையோடு வாழை கட்டாயம் பரிசு பெற்று இடம்பெறக்கூடிய மாடு. உள்ள வெட்டு போகிறவா, உள்ள வெட்டு போவா. நம்பர் 46 கிட்டம்பட்டி. மீண்டும் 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 பாஸ் பை பாஸ் தட்டிவிடு.
வருகின்ற கோரை 46வது கோரை கிட்டம்பட்டி bypass left left left
left left left left left. 46ஆம் number காலை உள்ள லெப்ட். போடுற கைய, போடுற கைய, போடுற கைய. எருதுகாரன் சொல்றான், போடுற கைய, போடுற கைய. 9 செகண்ட் 05 பாயிண்ட். 9 செகண்ட் 05 பாயிண்ட். எருதுகாரன் போடுற கைய, போடுற கைய. எனக்கு எருதுகாரன் சொல்றான்.
கிட்டம்பட்டி பைபாஸ் மேஸ்திரி சரவணனுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த நம்பர் கொண்டு வா அண்ணச்சை, அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா.
மாட்டுக்குதா மாடு வழிநடத்துல கொஞ்சம் பார்த்தலைவா.
வருகின்ற கோரை 25வது கோரை அவதாரப்பட்டி புலி, அவதாரப்பட்டி புலி கொண்டு வா. Token number 25 right sir, right side 25வது காலை வருகின்ற கோரை டோக்கன் நம்பர் 25 அவதாரப்பட்டி புலி, அவதாரப்பட்டி புலி கொண்டு வா, கொண்டு வா. தலைவர தட்டிவிடு.
25 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 25. சண்டை
சண்டை சண்டை 25 நம்பர் காலை சண்டை நடு மஞ்சள சண்டை சண்டை தைரியமான காலை ரைட் சைடு ஓடுகைய கனகாமரம் மல்லியப்பூ வரவேற்போடு ஓடிய நேரம் 9 செகண்ட் 70 பாயிண்ட் 9.70 பாயிண்ட்.
மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருணா காலை வாழ்த்துக்கள். அடுத்த
அடுத்த நம்பர் அன்னச்சை அடுத்த நம்பர் 36 நம்பர் காலை வருகின்ற காலை ஒசூர் சாமி எக்ஸ்பிரஸ் சாலை பிசிகள் இல்ல ரைட் சைடு சார், பிசிகள் இல்ல ரைட் சைடு ஒசூர் சாமி எக்ஸ்பிரஸ் சாலை ரைட் சைடு கொண்டு வா பிசிகள் இல்ல அப்பா right side
right side right side 36 number காலை ரைட் சைடு ரைட் சைடு தெருவில மந்தில ஆப்பிள புள்ள ரைட் சைடு ரைட் சைடு. அது சென்ற நேரம் 12 செகண்ட் 85 பாயிண்ட் 12 செகண்ட் 85 பாயிண்ட்.
வருகின்ற காலை கோழிகுட்லப்பள்ளி மாரியம்மன் எக்ஸ்பிரஸ் சாலை கொண்டு வா கோழிகுட்லப்பள்ளி மாரியம்மன் எக்ஸ்பிரஸ் சாலை டோக்கன் நம்பர் 16 கொண்டு வா 16 ரூபாய் ரைட் சைடு கோழிகுட்லப்பள்ளி மாரியம்மன் எக்ஸ்பிரஸ் சாலை டோக்கன் நம்பர் 16 ரூபாய்.
நம்பர் 16 கோதிகுட்லப்பள்ளி மாரியம்மன் மாரியம்மார் சேர்ந்து மாடு ஐயா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பழைய மாட்டுக்காரு கிராமம். மீண்டும் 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 சேர்ந்து கைப்போடு. அப்பப்பா செகண்ட் மாடு லைன்ல வருகின்ற காலை காட்டுராணி கொண்டு வா. வருகின்ற காலை 41 41 சீனிவாசபுரம் ஊர் கவுண்டர் காட்டு கொண்டு வா. தட்டு சொல்லு. சீரியஸா உள்ள ரைட் போவாரு. காட்டு ராணி காட்டு ராணி உள்ள ரைட் போவாரு. நம்பர் 41 அற்புதமாக ஓடக்கூடிய மாடு கண்ணண்டலை கிராமத்தில் பரிசு பெட்டியில் இடம்பெற்ற மாடு. சீனிவாசபுரம் ஊர் கவுண்டர் ஊர் கவுண்டர் ஐயாவுடைய காலை காட்டு ராணி உள்ள ரைட்டு போக தட்டி விடுவா தட்டி விடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 41 நம்பர் காலை சீனிவாசபுரம் ஊர்கவுண்டர் காட்டூராணி கொண்டு வா, கொண்டு வா. டோக்கன் நம்பர் 41, 41 நம்பர் காலை சீனிவாசபுரம் ஊர்கவுண்டர், ஊர்கவுண்டர் ஐயாவுடைய காலை காட்டூராணி கொண்டு வா. Right side, right side sir. ஒரு ஒன்று என்ன பண்ற அடிமண்டல ஒரு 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 நம்பர் 41 நம்பர்.